ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வர உங்களுக்கு அதிகாரம் இல்லை. நீங்கள் சாவதை அல்ல, வாழ்வதை கர்த்தர் விரும்புகிறார். தற்கொலை ஒரு பிசாசின் எண்ணம், the spirit of suicide. ஒரு நாள் இடம் கொடுக்கக்கூடாது. நான் பதிவு செய்கிறேன். உங்க அம்மா வயிற்றில் இருக்கும்போது நீங்கள் அபார்ஷன் ஆயிருக்கலாம், தேவன் அதை அனுமதிக்கலை. குழந்தையா இருக்கும்போது செத்துருக்கலாமே, தேவன் அனுமதிக்கலை. வாலிபராக இருக்கும்போது செத்துருக்கலாம், அனுமதிக்கலை. இப்பொழுது உங்களை வாழ வைக்க விரும்புகிறார். தீர்க்காயுசு அவர் தருவார். காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஒரு காலத்தில் பிரபலியமாய் வாழ்ந்த சினிமா நடிகை, ரசிகர்கள் கூட்டம், அநேகருடைய மனதில் இடம், போட்டோஸ் எல்லாம் கையில் வச்சிருந்தாங்க. கோடிக்கணக்கில் பணங்கள். நினைச்சா குறிப்பிட்ட பட்டணத்தில் காலை உணவு, மதிய உணவுக்காக, இரவு உணவுக்காக விமானத்தின் மூலம் இன்னொரு இடம். குறிப்பிட்ட நாள் அன்று ஜனாதிபதி மாளிகையில் அநேக பணக்காரர்களை மகிழ்ச்சி ஊட்டினார்கள். அடுத்த நாள் மரித்து போனார்கள். குறிப்பேட்டில் டைரி எழுதி வச்சிருந்தாங்க, நான் அலோனாக ஃபீல் பண்ணுறேன், என்னை நேசிக்க யாருமே இல்லை, நான் என் வாழ்க்கையின் ஓட்டத்தை முடித்து விடுகிறேன்னு முடித்து விட்டார்கள். சம்பாத்தியம் பணம், பணம் எதற்காக? அல்லேலூயா. நிறைய வார்த்தைகள் ஞாபகம் இருக்கிறது. ஆமென். மனிதன் அவன் சேர்த்து வைக்கிறது யாருக்கென்றே தெரியாது. விருதாவாக அவன் சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்று அறியாதிருக்கிறான். கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், வெந்த திங்கணும், விதி முடிஞ்சவனு சாகணும்னு வாழ்கிற அநேகர் வாழ்வில் சமாதானம் இல்லாமல் வாழ்கிறார்கள். பணம் சமாதானம் தராது, வசதியான வாழ்க்கைகள் சமாதானம் தராது, ஆடம்பரம் சமாதானம் தர முடியாது. இயேசுவின் பெயர் என்ன தெரியுமா? சமாதான பிரபு. ஹல்லேலூயா. உங்கள் உள்ளத்தில் இல்லத்தில் வந்தால் சமாதானம் நதியை போல உங்கள் வாழ்வில் வரும். ஆமென், ஆமென். அவர் சிலுவையில் மரித்தது எதுக்கு தெரியுமா? நமக்கு சமாதானத்தை தருகிறதற்கு. காரணம், அவர்தான் சமாதான காரணர். ஹல்லேலூயா. பணம் கொடுக்க முடியாத, எதுவோ கொடுக்க முடியாத, வசதிகள் கொடுக்க முடியாத ஒரு சமாதானத்தை தருகிறவர் இயேசு கிறிஸ்து. இயேசுவேன்னு சொல்லுங்க, உங்க இருதயம் சமாதானமா இருக்கும், உங்க வாழ்க்கை சமாதானமா இருக்கும். ஆமென். சமாதானம் பண்ணுகிறவர்களா நீங்க மாறணும், அப்பதான் பாக்கியவான்களா இருப்பீங்க. வாசிக்கலாம்.
ஏசாயா 48:22.
ஆமென்.
துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்கிறார்.
துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்ல. பணம் இருக்கிறது, அல்லது ஏசிக்கார கூட திறந்துட்டு போக முடியாது. ஏன்னா நாலு பேருக்கு மேல பயம், பயந்து தான் வாழ்கிறார்கள். துன்மார்க்கர்களுக்கு சமாதானம் இல்லை. நம்ம சமாதானமா சாப்பிட்றோம், சமாதானமா தூங்குறோம், சமாதானமா குடும்பம் நடத்துறோம், சமாதானமா ஆராதிக்கிறோம். இந்த சமாதானம் இயேசு தருகிறார். இயேசு தருகிற சமாதானத்தை சார்ந்து வாழுங்கள். ஹல்லேலூயா. தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆளுவதாக, சிந்தையை ஆளுவதாக. ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் சமாதான பிரபு, உம்மை சார்ந்து வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.